நம்ம கடவுளை சாமியாக பார்ப்போம், அதே மாதிரி அம்மாவாக பார்ப்போம், ஒரு சில ஆண் தெய்வத்தை அப்பாவாக பார்ப்போம். ஆனால் சில கடவுள்களை பார்க்கும்போது நமக்கு குழந்தை மாதிரி அவங்க தெரிவாங்க. அப்படிதான் வந்து எனக்கு சுயம்பு நாகமணி தேவி அம்மன் கோவிலில் இருக்கிற உற்சவ அம்பாளை பார்க்கும்போது எனக்கு வந்து அவங்க எனக்கு பொண்ணு மாதிரி தெரிவாங்க. அது ஏன்னு எனக்கும் புரியலை. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த கடவுள் எந்த ரூபத்தில் தெரியுறாங்கன்னு சொல்லுங்க. மொத காட்டின பிக்சர்ல அவங்களுக்கு வந்து திருஷ்டி போட்டும் கையில குங்குமமும் வைக்க மறந்துட்டாங்க. அப்புறம் வந்து கோவிலில் அப்பாட்ட சொன்னேன், அப்பா அம்மாவுக்கு திருஷ்டி போட்டு வைக்கல, அந்த குழந்தைக்கு சிரிக்கிறாங்க பாருங்க, அவங்க அழகா பார்த்து எல்லாம் வந்து கண்ணு வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் உடனே வந்து திருஷ்டி போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாருங்க குங்குமம் எவ்வளோ அழகா சிரிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டுல இல்லையேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இவங்க இருக்கும்போது நமக்கு எதுக்குப்பா குழந்தை, இவங்களே ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை எனக்கு தோணியிருக்கு. அதனாலதான் என் வீட்டுல இருக்கிற அம்பாளுக்கு நான் அழகழகா நான் வந்து அந்த அலங்காரம்லாம் பண்ணி ரசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய இந்த சேனல்ல நீங்க வந்து ஆன்மீக பதிவு நிறைய பார்க்கலாம். அம்பாளுடைய தரிசனத்தை நல்லா கண்குளிர பார்த்துட்டு இந்த வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அம்பாள்கிட்ட கேளுங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அமாவாசை வழிபாடு வரமிளகாய் பரிகாரம் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் இந்த கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பேன். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை நல்லபடியாக அமையட்டும். நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயப்படும், நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், எல்லாமே சந்தோஷமா நல்லபடியா விசேஷங்கள் நடக்கணும்னு அம்பால வேண்டிக்கோங்க.